வெவ்வேறு பகுதிகளில் மார்ச் 11 மற்றும் 12 தேதிகளில் ரமலான் நோன்பு தொடங்கியிருக்கிறது. ரமலான் பண்டிகையின் ஒரு பகுதியாக ஒவ்வொரு ஆண்டும் கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை 30 நாட்கள் நோன்பு இருக்கிறார்கள். இவ்வாறு 30 நாட்களுக்கு நோன்பு இருப்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதா? அப்படி இருக்கும்போது உடலுக்குள் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? இந்த காணொளியில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு நாளில் கடைசியாக சாப்பிட்டதில் இருந்து உங்கள் உடல் உண்ணாவிரத நிலைக்கு செல்ல குறைந்தது 8 மணி நேரம் வரை ஆகும். நீங்கள் சாப்பிட்ட உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி முடிக்க இந்த நேரம் தேவைப்படுகிறது. இதற்கு பின் நமது உடல் ஆற்றலை பெற கல்லீரல் மற்றும் தசைகளில் ஏற்கனவே சேமிக்கப்பட்டு இருக்கும் குளுக்கோஸை நாடுகிறது. உடலில் ஏற்கனவே சேமிக்கப்பட்டிருந்த குளுக்கோஸ் தீர்ந்த பின்பு கொழுப்பு நம் உடலுக்கான ஆற்றலாக மாறுகிறது. இவ்வாறு நம் உடல் தன் தேவைக்காக கொழுப்பை பயன்படுத்த தொடங்கும் போது அது உடலின் எடையை குறைக்க உதவுகிறது. அது மட்டுமன்றி உடலில் உள்ள கொழுப்பின் அளவும் குறைகிறது. மேலும் நீரிழிவு அபாயமும் குறைகிறது. இருப்பினும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதால் பலவீனம் மற்றும் சோம்பல் ஏற்படும். தலைவலி, தலைச்சுற்றல், குமட்டல் மற்றும் வாய் துர்நாற்றம் ஆகியவற்றை அனுபவிக்க நேரிடும். அப்போது பசியின் அளவும் மிக அதிகமாக இருக்கும். உங்கள் உடல் உண்ணாவிரதத்திற்கு பழக தொடங்கும் போது கொழுப்புகள் இரத்த சர்க்கரையாக மாறுகிறது. உண்ணாவிரதத்தின் போது நீங்கள் உட்கொள்ளும் குறைந்த அளவு தண்ணீரை சீரான இடைவெளியில் குடிக்க வேண்டும். இல்லையேல் அது வியர்வை வழியாக வெளியேறி உடல் சோர்வுக்கு வழிவகுக்கும். உங்கள் உணவில் கார்போஹைட்ரேட் மற்றும் சில கொழுப்புகள் போன்ற ஆற்றல் தரும் உணவு வகைகள் சரியான அளவில் இருக்க வேண்டும். இதேபோல் புரதங்கள், உப்புகள் மற்றும் நீர் உட்பட ஊட்டச்சத்துக்கள் சம அளவில் இருக்கும் உணவை உட்கொள்வது அவசியம். உண்ணாவிரதத்தின் மூன்றாவது கட்டத்தில் உங்கள் உடல் உண்ணாவிரதத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கும். உங்களது மனநிலையில் முன்னேற்றங்களை காண முடியும். கேம்பிரிட்ஜில் உள்ள ஆடன்புரூக் மருத்துவமனையில் மயக்க மருந்து மற்றும் தீவிர சிகிச்சை மருத்துவ ஆலோசகர் டாக்டர் ரசீன் மஹ்ரூப் உண்ணாவிரதத்தால் மற்ற பயன்களும் உள்ளதாக கூறுகிறார். வழக்கமான நாட்களில் நாம் அதிக கலோரிகளை உட்கொள்கிறோம். இது உடல் தன்னை சரி செய்வது போன்ற பணிகளை மேற்கொள்வதில் இடைஞ்சலை ஏற்படுத்தலாம். இவை நோன்பு காலத்தின் போது சரி செய்யப்படுகிறது. பிற செயல்பாடுகளில் உடல் தனது கவனத்தை செலுத்த இது உதவுகிறது என்று அவர் கூறுகிறார். எனவே நோய் தொற்றுக்கு எதிராக போராடுவது, அவற்றை தடுப்பது, அவற்றிலிருந்து குணமடைவது போன்ற நன்மைகள் நோன்பு மூலம் கிடைக்கக்கூடும் என்று ரஸ்லிம் மஹ்ரூஃப் கூறுகிறார்.
ரமலானின் கடைசி பாதி நாட்களில் நோன்புக்கு உங்கள் உடல் முழுமையாக பழகியிருக்கும். உங்கள் பெருங்குடல், கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் தோல் போன்றவை நச்சு வெளியேற்றுதலுக்கான காலகட்டத்திற்குள் செல்லத் தொடங்கும். இந்த கட்டத்தில் உறுப்புகளின் செயல்பாடு அதிகபட்ச திறனுக்கு திரும்பும். உங்கள் நினைவாற்றல் மற்றும் கவனம் போன்றவை மேம்படும் என மருத்துவர் மஹ்ரூஃப் கூறுகிறார். உங்கள் உடல் ஆற்றலுக்காக புரதத்தை நாடக்கூடாது. பட்டினி நிலைக்கு சென்று ஆற்றலுக்காக தசையை பயன்படுத்த வேண்டும். நீண்ட நாட்களுக்கு மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான உண்ணாவிரதம் மூலம் இது நிகழ்கிறது. ரமலான் நோன்பு விடியற்காலையிலிருந்து மாலை வரை மட்டுமே கடைபிடிக்கப்படுவதால் ஆற்றலை வழங்கும் உணவுகள் மற்றும் திரவங்களை உடலுக்கு வழங்க போதிய வாய்ப்பு கிடைக்கிறது. இது தசைகளை பாதுகாப்பதோடு உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது என்கிறார் மஹ்ரூஃப். ஆம், ஆனால் அதில் சில விதிகளுக்கு உட்பட்டு என்று மருத்துவர் மஹ்ரூஃப் கூறுகிறார். என்ன சாப்பிட வேண்டும், எப்போது சாப்பிட வேண்டும் போன்றவற்றில் கவனம் செலுத்த உதவுவதால் நோன்பு இருப்பது உடலுக்கு நல்லதுதான். அதே நேரம் ஒரு மாதத்திற்கு மேலாக நோன்பு இருப்பது ஏற்புடையதல்ல என்பது அவரின் கருத்தாக உள்ளது. தொடர்ச்சியான உண்ணாவிரதம் நீண்டகால எடை இழப்புக்கு ஏற்ற வழி அல்ல என்று கூறும் மஹ்ரூஃப், இறுதியில் உங்கள் உடல் கொழுப்பை ஆற்றலாக மாற்றுவதை நிறுத்திவிட்டு தசையை நாடக்கூடும், இது ஆரோக்கியமற்றது என்கிறார். அவ்வப்போது உண்ணாவிரதம் இருப்பது நல்லது என்று கூறும் அவர், இதனை ஒரு முழு மாதத்திற்கும் இருக்காமல் அவ்வப்போது சில நாட்கள் என்ற அளவில் உண்ணாவிரதம் இருப்பது உடலுக்கு நல்லது என்று பரிந்துரைக்கிறார். ரமலான் நோன்பை சரியாக பின்பற்றுவதன் மூலம் உடலுக்கு தேவையான ஆற்றல் விநியோகத்தை ஒவ்வொரு நாளும் நிரப்ப முடியும் என்றும் தசை திசுக்களை எரிக்காமலேயே உடல் எடையை குறைக்க முடியும் என்றும் மருத்துவர் மஹ்ரூஃப் கூறுகிறார்.